ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கும் உங்களை மீட் பண்ணுறது ரொம்ப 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 சந்தோஷம். ஃபைன். இன்றைக்கி நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் படித்தேன். ஆக்சுவலி ரெண்டு இன்ஃபர்மேஷன் படித்தேன். அதுதான் ரீசன் இன்றைக்கி நான் உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து யூஎஸ்சி விட்டபி ரிசர்ச்சர்ஸ் வந்து பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக்ஸ் ஒன்று செஞ்சுருக்காங்க. சீஷெல்ஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக்ஸ். அது பார்த்திங்கன்னா பயோ சீஷெல்ஸில் ஆக்சுவலாக கால்சியம் கார்பனேட் தான் இருக்கும். அதை வந்து பயோடிகிரேடபிள் பாலிமரோட மிக்ஸ் பண்ணி அந்த மெ பிளாஸ்டிக்குக்கே உரிய அந்த ஹார்ட்னஸை கொண்டு வந்து அது மூலமாக ஒரு பிளாஸ்டிக்ஸை பிளாஸ்டிக்கை செஞ்சுருக்காங்க. இன்கேஸ் இது ஃப்யூச்சரில் டம்ப் பண்ணும்போது, ஓஷனுக்கு போகும்போது அது மெரைன் லைஃப்பை பாதிக்காது அப்படிங்கிறது அந்த ரிசர்ச்சோட ரிசல்ட்டு. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபைன். இந்த நியூஸ் வந்து ரொம்ப ஃபேசினேட் பண்ணிடுச்சு என்ன. இதை பார்த்துட்டே இருக்கும்போது இந்த வே இந்த பிளாஸ்டிக்குன்னு plastic waste Waste Management அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் அது போயிட்டே இருந்துச்சு. அப்போது I came to know I came to see one happen to see one reel which came accidentally. இது ரொம்ப வைரலான ஒரு ரீல் வந்து நிறைய பேர் பார்த்துருப்போம். சிங்கப்பூரில் எப்படி Waste Management செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு விஷயம். அவங்க வந்து இந்த டன்ஸ் அண்ட் டன்ஸ் ஆஃப் வேஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட க்ளோஸ்டு ஃபர்னஸில் எரிய வச்சு அதை அந்த ஹீட்டை வந்து ஸ்டீமாக கன்வெர்ட் பண்ணி எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் பண்ணுறாங்க. ஃபைன், இது ஓகே, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். பட் அந்த பிளாஸ்டிக் வேஸ்ட்டு எல்லா வேஸ்ட்டையும் எரிக்கும் போது ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ்லாம் வெளில வர சான்ஸ் இருக்குது, டாக்ஸிக் கேஸ்லாம் வெளில வர சான்ஸ் இருக்குது. அந்த இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை கரெக்டாக ஃபில்டர் பண்ணி அந்த ஆஷஸை வெளில தனியாக ஆஷஸ் வெளில வருது இல்லையா, அதை மட்டும் எடுத்து பிரிக்ஸாக லே பண்ணி பேவ்மெண்ட்லலாம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரீல் வந்து பார்த்தேன். இது நிறைய ரொம்ப நாள் போயிட்டுருக்கிற ரீல், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த சீஷெல் பேஸ்டு பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக்கும் இந்த சிங்கப்பூரோட Waste Management விஷயமும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படிக்கிறதுக்கு. ஃபைன். இதை நம்ம ஊர்லேயும் நம்ம நிறைய குப்பையெல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம ஊரில் நல்ல issues actually our Chennai is actually doing uh, good in waste management. That is, I have seen so many vehicles crisscrossing here and there to collect waste from the source. அதாவது வீடு வீடாக வந்து பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கேன். பட்டு இது அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, சிங்கப்பூர்லேயும் எரிச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ நாமளும் அதான் பண்ணணும் இல்லையா? அப்படி சாதாரணமாக எரிச்சிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, that is a million dollar question இல்லையா? கரெக்டாக? So it may lead to some toxic gases. Of course, we we use plastic, we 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 use some other chemical based products. So if that is going to be incinerated, will it be calm? No, it might lead to uh, many toxic gases, right? Mm, yes, ten different toxic gases வருதான். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், ஏதோ புதுசாலாம் நான் சொல்லலை. பட் என்னென்னு இன்றைக்கி பார்த்தேன். Of course, number one is carbon monoxide. Incomplete combustion of all this waste materials leads to carbon monoxide, which is highly, highly dangerous when it is in larger amount. The second one is the carbon dioxide, well, very well known greenhouse gas. And the third is the nitrous oxides, N O, N O two, N O X. அந்த நைட்ரஜன், ஏரில் இருக்க நைட்ரஜன் ஹை டெம்பரேச்சரில் ஆக்சிடைஸ் பண்ணும்போது இந்த நைட்ரஸ் ஆக்சைட்ஸ் வருது. It leads to acid rain, respiratory diseases. அதனால் சாதாரண விஷயமும் கிடையாது. அந்த fourth one is the sulphur dioxide. நம்ம வந்து ரப்பர், பிளாஸ்டிக், சிந்தட்டிக் ஃபைபர் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? யூஸ் பண்ணி முடிச்சுட்டு அதோட டைம் முடிஞ்ச உடனே குப்பையில் போட்டுடுறோம். அது ஒரு வேளை இந்த மாதிரி டம்ப் யார்டுக்கு போய் அங்கே வந்து இதை எரிக்கும் போது it leads to sulphur dioxide. That is also responsible for responsible for acid rains, my dear friends. And also it can lead to damage to human lung. So நம்ம நாலு பார்த்துருக்கோம் இல்லையா? Carbon monoxide, carbon dioxide, nitrous oxides and sulphur dioxide. And fifth one is we use P V C plastics often. அது வந்து வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை கொண்டு போய் குப்பையில் போட்டு ஒரு வேளை அது பேர்னிங் இன்சினரேட் பண்ணாங்க அப்படின்னா it leads to something H C L and chlorine gases. Of course, it leads to permanent damage to eye and lungs. Um, and uh, sixth one uh, is something called as dioxins and furans. என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். கொஞ்சம் போய் ப்ரௌஸ் பண்ணி பார்த்தேன். டயாக்சின் அப்படிங்கிறதோட ஃபுல் பேர் வந்து பாலிக்ளோரினேட்டட் டைபென்சோ டயாக்சின். அதேமாதிரி ஃபியூரான், அதோட ஃபுல் பேர் வந்து பாலிக்ளோரினேட்டட் டைபென்சோ ஃபியூரான். என்னது இது அப்படின்னு பார்த்தா, நம்ம குளோரினேட்டட் பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணி அதை டம்ப் பண்ணும்போது, அதை இன்சினரேட் பண்ணும்போது வெளியில் வரக்கூடிய கேஸஸ் தான் இது டயாக்சின்ஸ் அண்ட் ஃபியூரான்ஸ். ஓகே, இது வந்து ஹைலி கார்சினோஜெனிக், எண்டோக்ரைன் டிஸ்ரப்ஷன்லாம் கூட நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Highly dangerous. Fine. And the seventh one is volatile organic compound, V O C. We use plastic, rubber, paint and glue இதெல்லாம் நம்ம டம்ப் பண்ணும்போது லைஃப் டைம் முடிஞ்ச உடனே it leads to அதை எரிக்கும் போது பென்சின், டொலுவின், ஜைலின் இதெல்லாம் வெளில வரும். Carcinogen, liver damage, kidney damage, neurotoxin இவ்வளவும் பண்ணுறது இந்த நம்ம யூஸ் பண்ணுற க்ளூ, நம்ம யூஸ் பண்ணுற பெயிண்ட், நம்ம யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக்கை கொண்டு போய் குப்பையில் போடும்போது. அந்த last three are eighth one polycyclic aromatic hydrocarbon, P A H அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளோட food waste, incomplete combustion of organic waste. இதை கொண்டு போய் நம்ம குப்பையில் போடும்போது அது எரியப்படும் போது பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோகார்பன் வெளில வருது. இதை கூட நம்ம நல்லா அவாய்ட் பண்ணலாம். இந்த விஷயத்த நம்ம கையில் தான் இருக்குது எல்லாமே. And ninth one is heavy metal vapour. So we use battery and we dump battery after its usage time. அது வந்து when it is burnt, it leads to lead, mercury, cadmium, arsenic, highly neurotoxic. And the last one is particulate matter two point five and particulate matter ten, carcinogen and heart diseasesக்கெலாம் காரணம். இந்த பத்து வகையான டாக்ஸிக் கேஸஸ் நம்ம வேஸ்ட்டை எரிக்கும் போது வருது. இதை என்னெல்லாம் பண்ணலாம்? இப்போ நம்ம ஊர்லேயும் எரிக்கிறாங்க, சிங்கப்பூர்லேயும் எரிக்கிறாங்க. என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, சிங்கப்பூரில் க்ளோஸ்டு ஃபர்னஸில் எரிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த ரீல். நம்ம ஓப்பன் ஏரில் எரிக்கிறது நான் பார்த்துருக்கேன். அஃப்கோர்ஸ் நான் வந்து I'm not comparing Singapore and Chennai, and it is not it is not it is not actually the attempt. Just have an awareness on what is actually happening. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அவேர்னஸ்ங்கிறத விட ஒரு ஷேரிங், ஒரு ஆங்குஷை ஷேர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. ஸோ ஓப்பன் ஏரில் பண்ணுறதுக்கு பதிலாக க்ளோஸ்டு ஃபர்னஸில் எரித்து அந்த டெம்பரேச்சர் எடுத்து அதை எலக்ட்ரிசிட்டிக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெத்தடாலஜி இருக்குது. அதுலேயே சில டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. ஸ்க்ரப்பர், இந்த எஸ்ஓ டூ, ஹெச்சிஎல், இந்த ஆசிட் இதெல்லாம் இருக்குது இல்லையா, வெளில வரதெல்லாம், அதெல்லாம் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி அவாய்ட் பண்ணலாம், எலிமினேட் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அந்த second technique is electrostatic precipitator. இந்த பார்ட்டிகுலர் மேட்டர்ஸ் எல்லாம் அதை எலிமினேட் பண்ணிடும். Third is the activated carbon, which can absorb heavy heavy metal. Heavy மெட்டல்லாம் it can absorb. So activated carbon. So when all these things are going to be uh, implemented, uh, we can reduce the amount of uh, toxin which is going to be eliminated, which is going to be liberated, which is going to be uh, uh, allowed to mix with the atmosphere. So you know what, you know what the number is? ninety percentage வரைக்கும் குறைக்கலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பத்து பர்சன்டேஜ் அட்மாஸ்பியருக்கு போக தானே செய்யுது, இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகிறதுக்கு இது எவ்வளோ பெட்டர், அப்படி தானே? ம் ஃபைன். இன்னொரு முக்கியமான டெக்னிக் வந்து ரீசைக்கிள் பண்ணலாம். ஆக்சுவலாக நம்ம ரீசைக்கிள் பண்ணலாம். எல்லாத்தையுமே கொண்டு போய் குப்பையில் போடுறதுக்கு பதிலாக எதெல்லாம் நம்மளால் திரும்பவும் யூஸ் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணலாம். ரீசைக்கிள் பண்ணுறது தான் பெஸ்ட்டு.
And composting, as I already said, நம்ம ஆர்கானிக் வேஸ்ட்டெல்லாம் நம்ம வந்து we can compost at the source level. Source லெவல்லாம் நான் சொல்கிறது ஒவ்வொருத்தரோட வீடு, நம்ம வீட்லேயே செக்ரிகேட் பண்ணி எதெல்லாம் கம்போஸ்ட் பண்ண முடியுமோ கம்போஸ்ட் பண்ணலாம். இப்போ say for example organic waste வந்து நீங்கள் கம்போஸ்ட் பண்ணி ஃபெர்டிலைசராக மண்ணில் போடலாம். அப்படியே போட்டிங்கன்னா அது மீத்தேனாக மாறுறதுக்கு பதிலாக this is useful, right? Fine. And anaerobic di digestion, which is actually organic வேஸ்ட்டை சீல்டு டேங்க்குள்ளே போட்டு மைக்ரோப்ஸை வச்சு அதை பிரேக் பண்ணி இன்னும் ஃபர்தராக அதை ரெடியூஸ் பண்ணலாம். அப்புறம் பைராலிசிஸ் அண்ட் கேசிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு ரெண்டு டெக்னிக்ஸ் இருக்குது. வித்தவுட் ஆக்சிஜன் நீங்கள் இதை பண்ணிங்கன்னா அது பைராலிசிஸ், வித் ஆக்சிஜன் பண்ணால் கேசிஃபிகேஷன். இது ரெண்டுமே பிளாஸ்டிக் வேஸ்ட்டுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். It produces a synthetic gas which is also very useful. So all this thing, all this techniques, all this things can waste மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன help for letting the harmful gases into the atmosphere and cause burden to people around. சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமான துன்பத்தை தருவதற்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து we can practice. இது ஒரு லார்ஜ் ஸ்கேலில் பண்ண வேண்டிய விஷயம். இது ஸ்மால் ஸ்கேலில் பண்ணால் கஷ்டம். பட் ஒரு ஒருத்தருமே ஆரம்பித்தோம்னா ரொம்ப சிம்பிளாகிடும். ஃபைன். இதெல்லாம் so as as we saw toxic gases, பத்து விதமான டாக்ஸிக் கேஸஸ் வருதுன்னு பார்த்தோம். சில டெக்னிக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஃபைன். இப்போ சென்னையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா it is doing remarkably well. நான் அதையும் கொஞ்சம் நேரம் ப்ரௌஸ் பண்ணேன். So Chennai is actually having almost six thousand battery operated electric vehicles which போய் வீடு வீடாக போய் dry waste, wet waste, toxic waste அப்படின்னு செக்ரிகேட் பண்ணி வாங்குறாங்க அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். நாம தான் பீப்புள் தான் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். That is actually good, actually good. I have seen so many vehicles crossing criss crossing the roads in Chennai. இந்த நம்பர் is staggering. ரொம்ப ரொம்ப நிறைய number, five thousand nine sixty six to be precise. அவ்வளோ vehicles is actually deployed actually deployed to collect waste, segregated waste. Segregate நம்ம இங்கேயே பண்ணிட்டோம்னா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு பின்னாடி ரொம்ப ரொம்ப சிம்பிள். அப்புறம் you know what, இவ்வளோ இருந்தும் thousand two hundred and eighteen metric tons of வேஸ்ட்டை மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியுதான். But what left is you know அந்த நம்பர் இன்னும் பெரிய ஸ்டாகரிங் நம்பராக இருக்குது. Four thousand six hundred metric tons of வேஸ்ட்டை வந்து நம்மளால் ப்ராசஸ் பண்ண முடியல. இது உண்மையிலே பாலிசி மேக்கர்ஸ் வந்து இன்னும் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி இதை வந்து சரி பண்ணணும். கிட்டத்தட்ட இந்த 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 ஃபினான்ஷியல் இயரில் two thousand twenty five two thousand twenty சிக்ஸில் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி டூ க்ரோர்ஸ் ஒதுக்கியிருக்காங்க இந்த விஷயத்துக்குன்னு நான் கொஞ்சம் படித்தேன். It looks so pleasing to hear that there is some initiative. Not only now, I have seen this vehicles crossing roads for for the past few years. There are there are people who are actually utilizing the time for making the society an habitable one. But even though policymakers do something, even though there are scientists who actually carve out ways uh, to come out of this problem, நாம as a people, if we can contribute at the source end, because waste is created, waste is generated at our home. நம்ம உள்ள வீட்டுக்குள்ளே தான் அது நடக்குது. நம்மளால் எதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்க. பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ண முடியல, பட் பிளாஸ்டிக்ஸை அவாய்ட் பண்ண முயற்சி செய்யலாம். இன்றைக்கி ஒரு பர்சன்டேஜ் குறைச்சிருக்கோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் குறைச்சிக்கலாம். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் எனக்கும் பொருந்தும். நானும் வந்து நிறைய பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுறேன். பேனா பிளாஸ்டிக் தானே, பேனாவோட ஃபைபர்லாம், பேனாவோட அந்த மேலே இருக்க இதெல்லாம். ஸோ லேப்டாப் பிளாஸ்டிக் தானே. ஸோ அந்த மாதிரி நாமளும் வந்து குறைக்க முயற்சி செய்யலாம் சோர்ஸ் எண்ட்லேருந்து. ஆர்கானிக் வேஸ்ட்டுக்கு வந்து நம்ம கையில் தான் எல்லாமே இருக்குது, எப்படி டம்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்த்து. ஸோ இந்த பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன், சிங்கப்பூரோட ரீல், அப்புறம் இந்த யூனிவர்சிட்டி எஸ்சி விட்டர்பியோட பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் என்ன இந்த இந்த விஷயங்களை பார்க்க தூண்டிச்சு. எனக்கு இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு சேலஞ்சிங், ஆனால் not difficult அப்படிங்கிறது என்னோடய ஹம்பிள் ஒப்பீனியன். எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா, ஒன்றா சேர்ந்தாங்கன்னா, நாளைக்கு காலம்புரை நம்ம குப்பையை போடும்போது, இன்றைக்கி காலம்புரை நம்ம குப்பையை போடும்போது, we can at least think twice என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு அப்படி தான் தோணுச்சு, உங்களுக்கும் அப்படி தான் தோணுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். பாய்.